இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னிராசி. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க. கன்னி ராசியில் பிறந்தவங்க எப்பவுமே வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கன்னி ராசி அப்படின்னா காதலித்து திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கை கூட பார்த்திங்கன்னா இவங்க நினைத்த வாழ்க்கை தான் இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். இவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அது போல தான் இவங்களுடைய வாழ்க்கையும் அமையும். எந்த காரியத்தையுமே செய்யறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி உடல் உழைப்பை அதிகம் விரும்ப மாட்டாங்க. பணத்தை கூட அதிகமாக செலவு செய்ய மாட்டாங்க. ரொம்ப சிக்கனவாதிகளாக தான் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. கையில் எந்நேரம் உங்களுக்கு பணப்புழக்கம் கொஞ்சம் இருக்கும். வருமானத்திற்கு தகுந்தபடி தான் செலவு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் இந்த கன்னிராசி அன்பர்கள். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் இந்த வசதி வாய்ப்புகள்லாம் ஒரு பெரும்பாலும் இவங்களுக்கு அமையும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க. ஏன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கண்டக சனி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஆரம்பமாக போகுது. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கதிர்வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் கொஞ்சம் போராட்டம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவங்களை சமாளிப்பதிலேயே பாதி நேரம் இவங்களுக்கு செலவாயிரும். ஏன்னா அடுத்தவங்க கிட்ட எப்படி பேசுறது, என்ன செய்யறது அப்படிங்கிறத மாதிரியே இந்த டைமில் நீங்கள் செயல்படுவீங்க. ஏன்னா வருகின்ற நாட்களும் கிரகநிலை உங்களுக்கு அப்படி தான் அமைந்திருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப புத்திசாலிங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க.
ஆனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய அறிவை சொந்த வாழ்க்கையில் அதிகம் பயன்படுத்த மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்காக அதிக நேரம் பாடுபடக்கூடியவங்கன்னா இந்த கன்னிராசி என்பர்கள் தான். அடுத்தவங்களுக்காக நீங்கள் ஓடி ஓடி உழைக்கிறதுலையே பாதி நேரம் உங்களுக்கு செலவாயிரும். உங்கள் மீது வீண் பழி சுமத்துறதுக்காக நாலு பேர் காத்துக்கிட்டே இருப்பாங்க. கவனமாக இருங்க. வீணாக அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. முடிந்தால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்துறது நல்லது. உங்களை வீழ்த்த நாலு பேர் காத்துக்கிட்டே இருக்காங்க, கவனமாக இருந்துக்கோங்க. இதெல்லாம் தாண்டி உங்களுடைய வேலை, வியாபாரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அங்கே கூட சின்ன சின்ன எதிரிகளுடைய அங்கே கூட சின்ன சின்ன எதிரிகள் வந்து வரிசை கட்டிட்டு நிற்பாங்க. கவனமாக இருங்க. கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன வில்லங்கங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைமில் அமைந்துடும். இவங்களெல்லாம் சமாளிப்பதற்குள்ளேயே இந்த வாரம் உங்களுக்கு கடந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஏன்னா இந்த டைமில் எப்படி செயல்படுறது அப்படிங்கிறதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடவே வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கடகடன்னு உங்களுக்கு ஓடிரும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அடுத்தவங்களை எப்படி சரி பண்ணலாம், அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை எப்படி முன்னேற்றலாம் அப்படிங்கிற மாதிரியே உங்களுடைய லைஃபு இது நாள் வரையிலும் போயிட்டுருக்கு. இந்த டைமை பொறுத்த வரையிலும் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேணாம். இந்த டைமுன்னு இல்லை, எப்பவுமே தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. தினமுமே சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று ஒரு ஐந்து நிமிடமாறு உக்காந்து சிவபெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. தானாக இதெல்லாம் சரியாயிரும். உங்களுடைய தைரியமும் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த கன்னிராசி என்பர்களை பொறுத்த வரையிலும் கிரகநிலையை பார்த்தால் ராசியில் கேது இருக்கிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரனும், ரண ருண ரோகஸ்தானத்தில் ப ரோகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வக்ரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி சனி பகவானும் இருக்கிறார். கலஸ்திரஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி கலஸ்திரஸ்தானத்தில் சூரியன், பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான், தொழில் ஸ்தானத்தில் க செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை வருகின்ற நாட்களில் இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். விரைய செலவு அதிகமாக இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க, அது உங்களுக்கு வெற்றியாக தான் இருக்கும். இருந்தாலும் எதிர்பாராத சின்ன சின்ன இடமாற்றங்கள், சின்ன சின்ன வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள், உத்தியோகத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் இந்த டைமு நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. எதிர்பாராமல் திடீர்னு பணம்லாம் ஓரளவுக்கு கைக்கு வரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா செலவுகளும் கூடவே வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக பயன்படுத்துங்க. எப்போவுமே நீங்கள் கொஞ்சம் சிக்கனவாதிகள் தான். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாராளமாக செலவு பண் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இடம் பொருள் அறியாமல் பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அடுத்தவங்க கிட்ட வீணாக மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசுகிறது நல்லது. தொழிலை பொறுத்த வரையிலும் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். உத்தியோகத்தில் இருக்கவங்கக்கிட்ட தேவையற்ற வீண் செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது. கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவு உங்களுக்கு நன்மையாக முடியும். அதனால் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து பேசுகிறது நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் எதிர்பாராத திடீர்னு செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும் பெண்கள். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் விளையாட்டாக பேச போய் அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு ரொம்ப கவனமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் கூட சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் தாண்டி தான் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு பாடத்தை படித்தாலும் கவனம் சிதறாமல் படிக்கிறது நல்லது. ஏன்னா தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, மறதி போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனம் சிதறாமல் படிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகமெல்லாம் மாணவர்களுக்கு அமைந்திருக்கு. கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சில உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உஷ்ணம் சம்பந்தமான நோய் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீண் பயம் ஏற்படும். அதே மாதிரி செய்த ஒவ்வொரு காரியங்களுக்காக நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து பேசுறது நல்லது. அதே மாதிரி வீண் வாக்குவாதம், வழக்கு விவகாரங்களில் கொஞ்சம் தலையிடாமல் இருங்க. ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் வெளியில் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள்லாம் அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமெல்லாம் இந்த டைம் அமைந்திருக்கு. அதே மாதிரி எதிர்பாலினத்தவர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. தொழிலில் வியாபாரமெல்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னா கூட சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பார்ட்னர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் கடன் தொல்லை கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு விதமான அமைதி நிலவக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உறுப்பினர்கிட்ட பேசும்போது, அதாவது குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செயல்படுறது நல்லது. வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக உங்களோட கணவன் மனைவிக்கிடையே பேசும்போது வாக்குவாதம் வரும், கவனமாக இருங்க. இந்த டைமில் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். இல்லை அப்படின்னா மனம் வருந்துற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டாகும். கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லது. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும், உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றியே வரலை, எங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வருமா, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவரை புதன்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய காரியத்தில் உள்ள தடைகள், குறிப்பாக திருமண தடைகள் எல்லாமே நீங்கும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட புதன்கிழமை தோறும் பைரவரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.